Welcome back to நம்ம சேனல். நான் தான் உங்கள் காயத்ரி பேசுகிறேன். டெய்லியும் என்னோட லைஃப் ஸ்டைல் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கொஞ்சம் இனிமேட் மாற்றமாக போகுது. என்னன்னு தானே கேட்குறீங்க. என்னோட அண்ணா, என்னோட அக்கா, என்னோட தங்கச்சிகள், என்னைய பெரிய எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்காங்க, எனக்குன்னு ஒரு தம்பிகள், அவங்களுக்கெல்லாம் அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து விலாக்லையும் அவரை ஆக்ட் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ எல்லாரும் ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. என்னெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, காமெடியில் வந்து அவர் கொஞ்சம் இது கம்மியாக இருக்கார், சொல்லிக் கொடுங்க. அந்த மாதிரி இனிமேட் வந்து நிறைய வீடியோவில் அவரை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் இனிமேட் அவரை எல்லாத்துலேயும் சேர்த்துறேன். தினம் லைவ்ல அவரை நீங்கள் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஸோ என்னோட விலாக் கண்டிப்பாக வந்து இனிமேட்டு வேற லெவலில் இருக்க போது. தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் thank you. இனிமேட் பார்க்க போகிறவங்களுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் நிறையா என்னோட ஜேர்னியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இடமும் நம்ம சுற்ற போகிறோம். ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு 5 மாதத்துக்கு வந்து நம்ம இங்கேருந்து தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. 5 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் கடன்லேருந்து கொஞ்சம் நான் மீண்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் நானும் அவரும் என்ன சொல்கிறது, திட்டமிட்டு குடும்பம் திகட்டாத இன்பங்கிற மாதிரி ஒரு குட்டி பாப்பாவை வந்து அரேஞ்ச் பெற்றுட்டு லைஃப்பை வந்து ஜாலியாக கொண்டு போகலாம். கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா அவருக்கு நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். அவருக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்காக நான் அழுகிறேன், நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக வராரு. உங்களோட ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக போக போக அவர் புரிஞ்சுக்கிட்டு அவரும் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சரிங்களா? இனி என்னோட சேனலில் வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்குள்ளே எப்படியெல்லாம் இருக்கும், புருஷன் பொண்டாட்டினா எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது நிறையா இனிமேட் வரப்போகுது. நான் வந்து அவருக்கு இன்னும் அவரை நான் வந்து ஒரு குழந்தையா பார்த்துக்க போகிறேன். இத்தனை நாள் நான் பார்த்துக்கிறதோட இனிமேட்டு அவரை வந்து ரொம்ப நான் கேரிங்காக பார்த்துக்க போகிறேன். ஸோ நீங்கள் இது எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன மாதிரி யாராச்சும் ஒரு பொண்ணு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மனசு மாறி அவங்க ஹஸ்பண்டோட சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? கோபம் வந்து நம்மளுக்கு கொஞ்ச நாள் வரும். நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்தை திட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்கள்ட்ட ஈகோ பார்த்துட்டு உட்காந்துருப்போம். அந்த ஈகோ வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? ஆனால் நம்ம கழுத்தில் கட்டினவர் தான் நம்மளுக்கு நிஜமாக நினைப்பார். நடுவில் வந்து சொந்த பந்தம்லாம் உட்காந்து கதை பேசுவாங்க, அவங்களாம் சும்மாங்க, அதெல்லாம் தட்டி ஓரம் கழிச்சிட்டு போயிடணும். சரிங்களா? இனிமேட்டு என்னோட இதில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்குள்ளே எப்படியெல்லாம் இருக்குமோ அந்த விலாக் மட்டும் தான் கண்டினியூஸாக பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போது எப்பயும் போல் நம்ம கடையில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன். இனிமேட்டு வீடை போய் க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கணும் அவருக்காக.
ஸோ எப்பயும் போல் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இட்லி சுட்டுடலான்னு பார்த்தேன், அதனால் மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். சட்னி இட்லி டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்லாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் சாப்பிட்லாமா வேணாமான்னு தெரியல. ஆனால் வாங்கிட்டு வந்துட்டேன். இட்லி கூட அப்புறமேட்டு ஊற்றிக்கலாம். நம்ம சட்னி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் இட்லி ஊற்றிக்கலாம். ஸோ என்னோட நைட்டு ஏன் காலையிலேருந்து விலாக் எடுக்கல அப்படின்னா, எப்போ பாரு ஒரே மாதிரி எடுக்கிறதுக்கு எனக்கு போர் அடிச்சிச்சு. இப்போ துணி துவைக்க போடணும். அதுக்கப்புறம் இங்கே எல்லாமே துணி மடித்து வச்சுருக்கேன். இது எல்லாமே எடுத்து பீரோவில் வைக்கணும். இது எல்லாமே முடிச்சுட்டு சட்னி அரைச்சிட்டு லைவ் போடுறேன். ஸோ துணி ஒரு வேளை முடிச்சாச்சு, துணி போட்டு விட்டுறலாம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அழகி உனக்காக மட்டும்தான் நான் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் இருக்காரு, நம்மளும் வந்து எப்படி சொல்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம்னா ஓரளவுக்கு நல்லா ஹாப்பியாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் அவரையும் சேர்த்து கொண்டு வந்துட்டேன் வீடியோக்குள்ளே. ரொம்பலாம் வர மாட்டார், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருவார், சரிங்களா? இப்போ துணி மடித்து வச்சுருக்கிறது எல்லாம் கொண்டு போய் பீரோவில் அடுக்கணும். வீடு இது பண்ணிவிட்டு கடைசியில் வந்து தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சு டக்குன்னு பண்ணிவிட்டு நம்ம லைவ் போட ஆரம்பிச்சிடலாம். லைவ்ல எப்பயுமே அவரை ஜாயின் பண்ணிக்க சொல்லலான் இருக்கேன். வீடியோவில் அதிகமாக காட்டலினாலும் லைவு விலாகு இந்த மாதிரி விஷயத்தில் இனிமேட்டு அவரை ஆட் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ அது நீங்கள் எதுவுமே தப்பாக நினச்சிக்க வேணாம். இப்போ போய் துணியெல்லாம் எடுத்து ரூமில் அடுக்கி வச்சிடலாம். ஸோ இட்லி சுட்டாச்சு, சட்னி அரைச்சாச்சு. இப்போ வாங்க லைவ்ல ஜாயின் பண்ணிக்குவோம். துணி மட்டும் தான் காய போடணும், அதுக்கப்புறம் சாப்பிட்ணும், சரிங்களா? இன்னும் அவர் வரல. இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும்.